ஸ்ரீவல்லி அப்படின்னு ஒரு சாங் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கொரியோகிராஃப் ஆயிருந்துச்சு. அப்போது அது யார் அப்படின்னு கேட்க போனால் அது புடபமும் பண்ண அதே ஆள், அவங்க பேர் ஜானி மாஸ்டர் அப்படின்னாங்க. ரொம்ப அழகாக அந்த கொரியோகிராஃபி இருந்தது. உண்மையிலேயே அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான். புதியதாக இருந்துச்சு மூவ்மெண்ட்ஸ் எல்லாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஜானி மாஸ்டரோட வாழ்க்கையில் ஒரு ரொம்ப மோசமான ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண் பொண்ணு வந்து அவர் மேலே குற்றம் சாட்டுறா. அவளுக்கு இன்னைக்கு இருபத்தி ஒரு வயசு. அவ சொல்கிறா, என் ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் வந்து அவர்கிட்ட கொரியோகிராஃபி பண்ணுறதுக்கு அசிஸ்டண்ட்டாக டான்ஸ் மாஸ்டராக சேர்ந்தேன். அவர் வந்து என்னை ரொம்ப கொடுமைப்படுத்தினார், செக்ஷுவலாக அசால்ட் பண்ணார், வருஷ கணக்காக என்னை வச்சு இந்த மாதிரி துன்புறுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அவருக்கு அவளுக்கு சாதகமாக அவ குடியிருந்த வீட்டில் உள்ள வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் அவளுக்கு சாதகமாக பேசியிருக்கிறாங்க. ஆனால் நான் வெயிட் பண்ணேன், இந்த கேஸ் வந்து நம்ம அவசரப்பட்டு எதுவுமே பேசக்கூடாது. ஏன்னா சில பேர் தப்பாக கூட குற்றம் சொல்லுவாங்க இல்லையா, பொண் பொன் குழந்தைன்னா அவங்க சொல்கிற எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம நம்ப முடியாது. அதனால ஐ வெயிட்டட். இப்போ ஜானி மாஸ்டரே வந்து இது பண்ணிட்டாரு, டிபோஸ் பண்ணியிருக்காரு, ஒத்துக்கிட்டாரு நான் வந்து இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்னைக்கு அவளுக்கு sixteen years old, she's a kid இல்லையா அந்த டைமில். அப்போ போக்சோ சட்டம் பாஞ்சாச்சு. போக்சோ சட்டம் தண்டனை வந்து ரொம்ப கடுமையாக இருக்க போகுது. இதில் அவங்க ஒய்ஃப் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, லைக் எனி அதர் ஒய்ஃப், அவங்களால இதை டைஜஸ்ட் பண்ணவே முடியல. அதனால அவங்க ஆரம்பத்தில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இதுக்கு ப்ரூஃப் இருக்கா, இது ப்ரூஃப் ப்ரூவ் ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கா நான் அவரை விட்டு பிரிஞ்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் கன்சிஸ்டண்ட்டாக டெல்லி, மும்பை, ஊட்டி, ஹைதராபாத்னு பல இடங்கள்ல அவளை கொண்டு போய் வச்சு அவ அவளை செக்ஷுவலாக அசால்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது உண்மை. ஆனால் இந்த அம்மா இப்படி கேட்ட உடனே தான் அவங்க யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆயிஷா ஆயிஷான்னாங்க. என்னடா இது அப்படின்னு பார்க்கும்போது அந்த பொ அந்த லேடியை பார்த்தோன்னே எனக்கு ஒரு சந்தேகம். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அவங்களோட நிஜ பேர் சுமலதா. அவங்களே இவர் கல்யாணம் பண்ணி மதம் மாற்றி கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்போ சுமலதாவை கல் மதம் மாற்றி கல்யாணம் பண்ணது மா அதோட நிற்காம பதினாறு வயசு குழந்தைய போய் இவர் வந்து இந்த மாதிரி ஒன்று பண்ணுறாரு, செக்ஷுவல் அசால்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவளை தொடர்ந்து டார்ச்சர் பண்ணதும் இல்லாமல் நீ மதம் மாறு, உன்னை நான் வேணா கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறாரு. எப்படி ஒரு ஒய்ஃப் கல்யாணம் பண்ணி வீட்டில் இருக்கும்போது இவருக்கு நாற்பத்தி இரண்டு வயது, எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும் அப்படின்னாக்கா, அவரோட பேர் என்ன அப்படின்னா ஜானி மாஸ்டர்னு சொல்கிறோம், ஷேக் ஜானி பாஷா, ரைட்டா? இப்போ நம்ம ம- மதம் சார்ந்து இதை சொல்லலை, இது வந்து லவ் ஜிஹாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் இதுக்கு வேற என்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நன்றி.